உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளரான அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்னைக்கு ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி படங்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரமும் கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர்ல வெளிநாட்டில் இருக்கும் ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்ப கீழ இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க கடக ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ஆயிலின் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் கொண்டது கடக ராசி என்பர்கள் கடக ராசி என்பர்களுக்கு உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி பயிற்சியாக போகிறார் இந்த கடக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்ட வாழ்க்கை வந்து ஒரு துன்பமான வாழ்க்கையை தான் சொல்லணும் ஏன்னா அளவுக்கு அஷ்டம சனியில் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கடக ராசி அன்பர்கள் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில் இருக்கவங்க பெரிய லெவலில் பாதிக்கப்படலை என்ன சார் இப்படி சொல்கிறீங்க நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் பெரிய லெவல்களெலாம் பாதிக்கப்படலைன்னு சொல்லி ஆனால் உண்மை அது மற்ற ராசியை அஷ்டம சனியில் கஷ்டப்படுத்தின அளவுக்கு உங்களை சனி பகவான் பெரிய அளவில் கஷ்டப்படுத்தலை இதே ஒரு மிதன ராசி எடுத்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க ஆனால் கடகராசி என்பர்களுக்கு அந்த கஷ்டம் கம்மியாக தான் இருக்குது ஆனாலுமே அது ஒரு தாங்க முடியாத கஷ்டமாக கண்டிப்பாக கடகராசி என்பர்கள் ஃபீல் பண்ணுறீங்க அதில் டவுட்டு கிடையாது அந்த மாதிரி இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலங்க நீங்கள் ஒன்றுமே கவலைப்படாதீங்க ஏன்னா உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் வராரு அப்ப அந்த லாபஸ்தானம் சொன்னாவே என்னன்னா நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும் ஒரு தொழிலில் இருக்கீங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வாய்ப்புகளும் தடைப்பட்டிருக்கும் பணத்தெல்லாம் நிறைய கடன் வாங்கி போட்டு அப்படியே முடங்கி போயிருப்பீங்க ஒண்ணுமே செய்ய முடியல என்னால இதுக்கப்புறம் வாழ்வா சாவான்னு தெரியலன்னு சொல்றவங்கலாம் நிறைய பேர் இருப்பீங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே இதுக்கப்புறம் நிறைய லாபங்களை சந்திப்பீங்க உங்கள் கடன் பிரச்சனைகள் தீரும் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய தடைகள் வம்புகள் வழக்குகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த குரு பயிற்சி குளங்கள் இருக்க போகுது அதனால் கடகராசி என்பவர்கள் நீங்கள் எதெல்லாம் பிளான் பண்ணிக்கிங்களோ அதெல்லாம் இந்த வருஷத்தில் எக்ஸிக்யூட் பண்ணிடுங்க அதனால் நிறைய நல்ல விஷயங்கள் ஃப்யூச்சர் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் வேலையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வேலை இழப்புகள் சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா கம்பெனியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க அவங்களால என்ன பண்ண முடியும் ஒன்றுமே பண்ண முடியாது சில பேருக்கு என்னென்னா வேலையை ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க அதனால் வேலையை விட்டுட்டு வேலை வேலை தெரியலான்னு நினச்சேன் இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் சும்மா இருக்கேன் சார் ஒரு வருஷம் சும்மா இருக்கேன் என்ன பண்ணுறது தெரில வாய்ப்புகளே வரலை நானும் போகாத இடம் கிடையாது அனுப்பாத விஷயம் கிடையாது பட் இருந்தாலும் எனக்கு எதுவுமே நடக்கலைன்னு வருத்தப்பட்டவங்க அந்த நேரம் முடிஞ்சிருச்சு இப்போ உங்களுக்கான ஒரு வாய்ப்பு வரக்கூடிய நேரம் இந்த வாய்ப்பு எப்படி இருக்குன்னா நீங்கள் எதிர்பார்த்த போஸ்ட் கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்கும் ஆறு மாதம் கழித்து நம்மளுக்கு எப்படி சம்பளம் கொடுக்க போகிறாங்க எப்படி நம்மளுக்கு அந்த அதே மாதிரி பா இது கிடைக்கும் போஸ்ட் கிடைக்கும்னு நினைப்பீங்க ஆனால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கூப்பிட்டு அவங்களே யாரெல்லாம் நீங்கள் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூலாம் போய் கடைசி நேரத்தில் ஹோல்ட் ஆகிருக்கும் உங்களை கூப்பிட்றோம் நாங்கள் சொல்கிறோம் ஒரு வாரம் கழித்து கூப்பிட்றோம்லாம் சொல்லியிருப்பாங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மே மாதம் ஒன்றாம் வாய்ப்புகள் தேடி வரும் அதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய கடகராசி என்பர்கள் ஒரு வீட்டு லோன் வச்சுருப்பீங்க ஒரு ஒரு கார் லோன் வச்சுருப்பீங்க அதெல்லாம் கட்ட முடியாத சூழ்நிலைகள்லாம் கூட வந்திருக்கும் என்ன தான் பணம் சேர்த்து வச்சுருந்தா கூட உங்களுடைய அளவு உங்களுடைய சேமிப்போட அளவு குறைஞ்சி போயிருக்கும் அதனால் ரொம்ப மன ரீதியாக பாதிக்கப்படுவீங்க ஏன்னா அந்த கடகராசி என்பர்கள் எப்போவுமே வந்து என்னென்னா எமோஷ்னல் பர்சன் சொல்லலாம் ரொம்ப வந்து ஒரு விஷயத்த ரொம்ப வந்து உணர்ச்சி வசப்பட்டு அணுகக்கூடியவர்கள் ஒரு வேலை இல்லை அப்படின்னா ஐயோ நம்மளுக்கு வேலை போயிடுச்சு நம்ம என்ன பண்ணுறது தெரியல வாழ்க்கையில தோத்துருவோம் ஒரு மன ரீதியான பாதிப்புகளை உடனே டக்குன்னு வந்துடுவாங்க அதனால அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நல்லா மனசு நிம்மதியா வாழக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமா இருக்க போகுது அதே போல நிறைய கடகராசி என்பர்களுக்கு இந்த வருஷம் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு ஆனால் கடகராசி என்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா கடகராசி நீர் ராசி அதனால் வந்து நிறைய பேருக்கு வெளிநாடு போய் சம்பாதிக்கணும் நம்ம இங்கே வேலை பார்க்குறோம் சரி ஓரளவுக்கு சம்பாதிக்கிறோம் இன்னும் கொஞ்சம் வெளிநாடு போய் சம்பாதிச்சோம்னா நிறைய பணம் சேர்க்கலாம் நம்மளோட குடும்பத்தை காப்பாற்றலாம் நிறைய நல்ல விஷயங்களை செய்யலான்ற ஒரு பொது நல எண்ணங்கள் எப்போவுமே இந்த கடகராசி அன்பர்கள் இருக்கும் நம்மளால் நாலு பேர் படிப்பாங்க நம்மளால் நாலு பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரும் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும் அதனால் நிறைய நல்ல விஷயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு நிறைய சம்பாதிப்பீங்க நிறைய பொஷன் கிடைக்கும் அதே போல் வெளிநாட்டுலேயே இருக்கீங்க நான் அஷ்டம அஷ்டமசன்ல ரொம்ப பாதிக்கப்பட்டேன் சார் வேலை போயிடுச்சா இருக்கிற வேலை போயிடுச்சு கடன் அளவு அதிகமா இருக்கு இப்போ இந்தியா வரலாமான்னு நினைச்சிட்டு இருக்கேன் ஃபேமிலியோடு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் என்ன பண்றது தெரியல ஏதோ இருக்கிறத வச்சு ஓடிட்டு இருக்கேன் எவ்வளோ நாள் இது ஓடும் தெரியலன்னு வருத்தப்பட்டவங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க வேற ஊர் தேருங்க இப்போ ஒரு யூஎஸ்ல இருக்குன்னா பக்கத்துல ஏதாவது ஸ்டேட் தேருங்க எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரி பக்கத்து ஒரு கண்ட்ரியை தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பா வேலை வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும் அதே போல இந்த வருஷம் கடகராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய வருஷமாக இருக்கு அந்த கடக ராசிக்கு எப்பவுமே களத்தல ஸ்தானாதிபதி சனி பகவானால லேட் மேரேஜ் தான் எப்பவும் நடக்கும் இவங்க எல்லாருமே என்ன நினைப்பாங்க நம்ம வீட்டில் இருக்கவங்க தம்பி கல்யாணம் பண்ணணும் அண்ணன் அண்ணன் கல்யாணம் ஆகணும் தங்கச்சி கல்யாணம் ஆகணும் எல்லாம் ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் எடுத்து செய்யக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பார்கள் அதனால் எப்போவுமே உங்களுக்கு லேட் மேரேஜ் தான் நடக்கும் அந்த லேட் மேரேஜுமே ரொம்ப லேட் ஆகிடுச்சி சார் எனக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகிடுச்சு நாற்பது வயசு ஆகிடுச்சின்னு சொல்கிறவங்கன்னா நிறைய கடகராசி என்பல்லாம் இருப்பீங்க அப்போ கல்யாணமே ஆகாதான்னு கேட்டால் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல வரும்போது நீங்க இப்பதான் கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான வருஷம் நீங்க உங்களுக்கு தந்தா மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்க ஃபேமிலிக்கு பிடிச்சா மாதிரி இந்த கடகராசி அன்பர்களுக்கு என்ன பிரச்சனை எல்லாருக்கும் பிடிக்கணும் எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் என் மனைவி எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போனோம் என் கணவர் எல்லாருக்கும் பிடிக்கிறவரா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும் அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷம் திருமணம் பண்ணீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரி கண்டிப்பா உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய வருஷமாக இருக்கு சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ்லாம் கூட ஆயிருக்கு ஏன்னா அஷ்டமசலி காலகட்டத்தில் உங்களுடைய ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதனால் பிரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க அதனால் பார்த்திங்கன்னா பிரிஞ்சு இப்போ வேற ஒரு திருமணம் பண்ணலாம்லாம் கூட நினச்சிருப்பீங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல காலமாக இருக்குது ஏன்னா கடந்த காலகட்ட வாழ்க்கையை மறந்துருக்குங்க ஏன்னா எல்லாருக்குமே ஒரு தவறுகள் நடக்குது தவறுகள் நடக்கும் தான் நம்ம வந்து நம்மளை பத்தி புரிஞ்சுக்கிறோம் அப்போ இந்த வருஷம் உங்களுக்கு அந்த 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 பிரச்சனைலாம் தீர்ந்து மறு திருமணம் நடைபெறுவதற்கான அற்புதமான வருஷமாக இருக்கும் போது அதே போல கடகராசியில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேருக்கு குழந்தை பேர் சம்மந்தமான பிரச்சனை நிறைய சந்திச்சிருப்பீங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷம் மருத்துவம் மூலமாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது மூலமாக கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இருக்கு அதே போல் இந்த வருஷம் கடகராசி என்பவர்களுக்கு நீங்கள் வீடு வாங்கணும் இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் நீங்கள் எதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டா இருக்கு அதுக்காக நான் லாட்ரி வாங்கலாமா ஷேர் மார்க்கெட்டில் போகலாமான்னா உங்கள் சுய ஜாதத்தை பார்த்துக்கங்க ஏன்னா நிறைய பேருக்கு ஜாதக அமைப்பு படி சில பேருக்கு ஷேர் மார்க்கெட் செட் ஆகலை சில பேருக்கு வந்து என்னென்னா இந்த கிரிப்டோ கரன்சிலாம் இன்வெஸ்ட் பண்ணலாமா நிறைய பேர் ஃபோன் கேட்குறீங்க அது ஜாதகத்தை பார்த்தாதான் அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு சொல்லலாம் முறையான முதலீடுகள் ஒரு இடம் வாங்குறீங்க ஒரு வீடு வாங்குறீங்க ஏதோ ஒரு பணத்தை எதுலையாவது இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா அதெல்லாமே கண்டிப்பாக லாபகரமா இருக்கும் அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது ஸ்பெக்குலேட்டிவ் மார்க் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதகத்தை ஒரு வாட்டி தான் நல்லது அதே போல் நிறைய கடகராசி என்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கடனுடைய அளவு குறையும் ரொம்ப முக்கியம் அதுதான் ஏன்னா கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினால் இலங்கை வைந்தேன் சொன்ன மாதிரி கடன் பட்டு ரொம்ப கலக்கத்துல இருக்கீங்க ரொம்ப மன வருஷத்துல இருக்கீங்க கடன்லாம் தீருமான்னு தெரில அது வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் கூட எனக்கு எங்கள் வீட்டில் கடன் இருக்குதுங்க ஒரு ஹவுசிங் லோன் இருக்குது ஒரு வெளில ஒரு கடன் வாங்கியிருக்கோம் என் பையன் படிப்புக்காக கடன் வாங்கியிருக்கோம் என் பொண்ணு கல்யாணக்காக கடன் வாங்கியிருக்கோம்னு சில பேர் வருத்தப்பட்டுருப்பீங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கடனுடைய அளவு நிறைய குறைய போகுது அதே மாதிரி பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருஷமாக இந்த பலன்கள் இருக்க போகுது நிறைய பெண்களுக்கு சாதனையாளர்களா மாறுவதற்கான ஒரு அற்புதமான வருடம் ஏன்னா கடகராசி வந்து ஒரு பெண் ராசி அது மாதிரி ஆட்சி பெறக்கூடிய கிரகம் சந்திர பகவானா இருக்கிறதுனால நிறைய பெண்களுக்கு ஒரு பேரு புகழ் கிடைக்கும் அரசாங்கத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும் அரசியல்ல ஒரு முக்கியத்துவம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ள வருஷமாக இந்த கடகராசி என்பது இருக்க போகுது அதே போல் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு ஏன்னா அந்த சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கற்பனை சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அதனால கலைத்துறைக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு கற்பனை சக்தி தான் தேவை ஒரு விஷயத்த நம்மளா யோசித்து இப்படிலாம் பண்ணலாம்னு யோசிக்கக்கூடிய திறன் இந்த கலைத்துறையினருக்கு நிறைய பேருக்கு உண்டு அந்த மாதிரி கற்பனைத்துறை கலைத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைரக்டரா இருக்கீங்க ஒரு ஒரு டான்சரா இருக்கீங்க அது எந்த விதமா இருந்தாலும் சரி கலைத்துறையில் இருந்துட்டிங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் வரும் நிறைய சம்பாதிக்கக்கூடிய வருஷம் அதை கரெக்டா பயன்படுத்துனீங்க அப்படின்னா பெரிய உச்சத்துக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருஷமாக இந்த கடகராசி என்பது இருக்க போகுது அதே போல இந்த ராசியில உச்சமாகக்கூடிய கிரகம் குரு பகவான் அதனால் இந்த ராசியில் யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ஒரு அதே மாதிரி இது சம்மந்தப்பட்ட டீச்சர் போஸ்ட்டுக்கு டீச்சிங் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் சம்பவம் சம்மந்தப்படுறவங்களுக்கு மாதிரி அட்வைசரி ஃபீல்டில் ஒரு இன்சூரன்ஸ் ஏஜெண்ட்டாக இருக்கேன் சார் நான் நான் வந்து ஒரு ஒரு ஷேர் மார்க்கெட் அட்வைஸராக இருக்கேன் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனிக்கு லீகல் அட்வைஸராக இருக்கேன் இந்த மாதிரி அட்வைசரி ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய லாபங்கள் வரும் நிறைய முன்னேற்றங்கள் வரும் நிறைய கிளைண்ட்ஸ் வருவாங்க அதனால் இந்த வருஷம் உங்களுடைய முயற்சிகளை மட்டும் அதிகப்படுத்துங்க ஏன்னா கடந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணி சோர்ந்து போயிட்டீங்க நான் எல்லாம் ட்ரை பண்ணுறேன் சார் எல்லா வகையிலையும் பண்ணேன் சார் ஆனால் ஒன்றும் நடக்கலை சார் அப்படின்ட்டு இருப்பீங்க அது மாதிரி சோந்து போகக்கூடிய வருஷம் கிடையாது இந்த வருஷம் நிறைய சாதிக்கக்கூடிய வருஷம் ஆனால் அது சாதனையை மட்டும் மனசில் வச்சுட்டு செய்யுங்க கண்டிப்பாக உங்களுடைய வெற்றி கண்டிப்பாக இந்த வருஷம் உண்டு அதே போல் இந்த கடகராசியில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் விடுதலை கிடைக்கக்கூடிய மாற்றமாக இருக்குது ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க அந்த வீடை விற்க முடியல இடத்தை விற்க முடியல நான் அதனால பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் இஎம்ஐ கட்டியிருக்கேன் ஐம்பதாயிரம் இஎம்ஐ கட்டி என்னுடைய பெரிய வருமானமே கடனில் தான் போயிட்டு இருக்கு பெரிய லெவலில் குரோத்தும் இல்லை அந்த இடத்துல அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த இடம் விற்கும் வீடு விற்கும் அதனால வரக்கூடிய பணம் வந்து உங்களுடைய கடனுடைய அளவு குறையும் நிம்மதியாக இருக்கேன் நான் இப்ப எனக்கு அந்த ஒரு பிரச்சனை தான் இருந்தது எனக்கு வேற எந்த பிரச்சனையுமே இல்லை அந்த பிரச்சனையும் இந்த வருஷம் நான் தீர்த்துட்டேன்னு சொல்லக்கூடிய பெருமூச்சு விட்டு நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பா கடகராசி என்பர்களுக்கு அதே மாதிரி உடல் ரீதியான பாதிப்பு இருந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த வருஷம் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும் அது நீங்க பிபியாக இருக்கலாம் சுகரா இருக்கலாம் நிறைய பேருக்கு ஹார்ட் ஆப்ரேஷன்லாம் நடந்துருக்கும் பிபி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்னால உங்களுக்கு பைபாஸ் சர்ஜ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா நிறைய முன்னேற்றங்கள் பழைய மாதிரி இல்லாமல் இப்போ என்ன பிள்ளைங்க ரொம்ப தெம்பாக என்னாலையும் திருப்பி நான் வேலைக்கு போக முடியும் திருப்பி என்னால் பிஸ்னஸ் பண்ண முடியும் திருப்பி என்னால் ஓட முடியுன்ற ஒரு மன தெம்பு கிடைக்கும் அதனால் நிறைய சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது நம்ம சொன்ன பலன்கள்லாம் கடகராசி அன்பர்களுக்கு பொது பலன்கள்லாம் உங்க ஜாதகத்துல கிரகணைகள் நல்லா இருந்து உங்க ஜாதகத்துல குருவை கோச்சார குருவை குரு பார்க்கறது அதே மாதிரி புத்தி நல்ல யோக திசையை கொடுக்கக்கூடிய பலன்கள்லாம் இருந்தது அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களோட நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு உங்கள் சுய ஜாதத்தை பார்த்துக்க நீங்கள் எதை செஞ்சாலும் சரி உங்கள் சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் கண்டிப்பாக நடக்கும் தசா புத்தி கோச்சாரம் எல்லாமே பார்க்கணும் சுய ஜாதத்தை பார்க்கணும் இருக்கோம் பார்த்தீங்கன்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றி முதுரூவாய்க்கு கொடுக்குறோம் டீட்டெயில்ஸாக வேணும் புத்தி ஒரு வேணும்னு நினைச்சீங்கன்னா முந்நூறு ரூபாய்க்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஐம்பத்தோ பக்கம் கொண்ட ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம் சில பேர் ஃபோன் பண்ணி நோட்ல எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க நோட்லேயும் எழுதி தரோம் அதுக்கு பஞ்ச நாள் டைம் எடுத்துக்கிறோம் ஆயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம் தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும் உங்களிடம் வந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கினோ பவந்து